அனைவருக்கும் வணக்கம். திரு விக்ரமன் அவர்கள் எழுதிய கடல் மல்லை காதலி, அத்தியாயம் இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாவது பாகத்தில் முதலாவது அத்தியாயம். அத்தியாயம் இருபத்தி ஒன்று, நான்காவது நாள். களைப்பு மிகுதியாலும் சோகத்தாலும் தன் நிலையை மறந்திருந்த சுந்தரமூர்த்தியின் அருகே புத்த பிக்ஷு வந்தார். சுந்தரமூர்த்தி என அழைத்து மெல்ல அவரது முதுகை வாஞ்சையுடன் தடவினார். சுந்தரமூர்த்தி சுயநிலை அடைந்தவராக திரும்பி பார்த்தார். மரகதம் கவலையுடன் அவர் அருகே நின்று கொண்டிருந்தாள். யார், யாரது என குழப்பத்துடன் கேட்டார் சிற்பி. என்னை தெரியவில்லையா? நான் தான் தர்மசேனர் என அன்பும் ஆசையும் ததும்பும் குரலில் கூறினார் பிக்ஷு. சுந்தரமூர்த்தி தர்மசேனரை அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. அவருக்கு அப்போதிருந்த குழப்ப நிலையில் எதையுமே சரிவர புரிந்து கொள்ள இயலவில்லை. சுந்தரமூர்த்தியும் தர்மசேனரும் ஒரு காலத்தில் நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். அது ஒரு காலம். மாமல்லபுரத்திற்கு அருகே உள்ள பூஞ்சேரியில் சுந்தரமூர்த்தி வசித்து வந்தார். அங்கிருந்துதான் நாள்தோறும் மாமல்லபுரத்திற்கு சென்று சிற்ப பணிகளை செய்து வருவார். தர்மசேனர் சாத்திரம் பல கற்றவர். வடக்கே நாலந்தாவில் பயின்றவர். காஞ்சிபுரம் வந்ததே நுண்ணிய சாத்திரங்கள் பல கற்கவே. கடிகாசலம் என்று அழைக்கப்படும் சிங்கபுரத்தில் உள்ள கல்விக்கூடத்தில் தங்கி வியாகரணம், தர்க்கம், வானசாத்திரம் கற்கத் தொடங்கினார். அதிகம் பேசவே மாட்டார். அப்படி பேசத் தொடங்கினால் அவரை வெல்ல ஒருவராலும் முடியாது. சாந்தம் தவழும் அவரது முகமும் நெடிய தோற்றமும் எதையும் ஊடுருவி பார்க்கும் கண்களும் சிரித்தால் பளிச்சிடும் வெண் பற்களும் காண்பவரை கவர்ந்துவிடும். பாலி பிராகிருதம் கற்றறிந்தது போல தமிழிலும் மிக புலமை மிக்கவர் அவர். மாமல்லபுரத்தில் பெரும் பாறையில் மதில் போல உயர்ந்த பாறையில் மாமல்லர் அற்புதமான வரலாறு ஒன்றை சிற்ப வடிவில் வடித்துக் கொண்டிருந்த போது சுந்தரமூர்த்திக்கு பல விதத்தில் தர்மசேனர் யோசனை கூறியுள்ளார். சுந்தரமூர்த்தி, உங்கள் அரசர் மாமல்லர் மிக மிக அறிவாளி. அவர் கொடுத்துள்ள இந்த சிற்ப குறிப்பை பார்த்தீர்களா என கேட்டார் தர்மசேனர். ஆகா, பலமுறை படித்தேன். மாமல்லருடன் நேரிடையே விவாதித்தேன். மகாபாரதத்தை கதை தலைவர் அர்ஜுனனுடைய தவத்தை சிற்பமாக வடிக்குமாறு கூறியுள்ளார். எந்தெந்த சிற்பங்கள் எங்கெங்கே அமைய வேண்டும் என அவரே கூறியது கூட எங்களுக்கு வியப்பை அளித்தது. சிறந்த போர் வீரராகவும் ஆட்சி நடத்துபவராகவும் விளங்கும் அவர் சிற்ப கலையிலும் திறமை பெற்றிருப்பது எனக்கு பெருமையாக இருந்தது. அவர் சிற்ப கலையில் வல்லவர். நான் ஆட்சித்துறையில் வல்லவனாக முடியுமா என சுந்தரமூர்த்தி பெருமையுடன் பேசினார்.
மாமல்லர் சிறந்த அரசர்தான். ஆனால் அவருக்கு புத்த பிக்ஷுகள் மீது கோபம் வந்ததைத்தான் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சைவ வைணவ பெரியவர்களை ஆதரிக்கட்டும், ஆனால் எங்களை அவர் வெறுப்பானேன் என்றார் தர்மசேனர். சுவாமி, அதை பற்றி எனக்கு தெரியாது. நான் தான் சொன்னேனே, எனக்கும் ராஜ்ய விவகாரங்களுக்கும் காத தூரம் என்று. என் நினைவு எல்லாம் அந்த மாபெரும் சிற்ப தொகுதியை எவ்வாறு உருவாக்குவது என்பதுதான் என்றார் பணிவுடன் சுந்தரமூர்த்தி. நான் உதவுகிறேன் என்றார் தர்மசேனர். சொன்னபடியே செய்தார். அந்த சிற்ப தொகுதி புடைப்பு சிற்ப வகையைச் சேர்ந்தது. பெரும்பாறையை சமமாக செதுக்கி அதிலே பலவித உருவங்களை புடைத்து எழுந்த வகையில் அமைக்க வேண்டும். பல சிற்பிகளின் உழைப்பு தேவைப்படும். சிற்பிகள் பாறையை சமன் செய்து முடித்துவிட்டனர். மாமல்ல சக்கரவர்த்தி அளித்த அந்த கதைக்குறிப்பை கொண்டு சிற்பமாக அமைக்க வேண்டும். மாமல்லருக்கு பாரத கதையின் மீது மிகவும் பிரியம் அதிகம். அர்ஜுனனின் தவக்கதையை சிற்பமாக வடிக்கலாம் என அவர் கூறினார். சுந்தரமூர்த்தி இந்த கருத்தை தர்மசேனரிடம் தெரிவித்தார். அவர் தெரிவித்த கருத்து சுந்தரமூர்த்தியை ஒரு கணம் திடுக்கிடச் செய்தாலும் அதுதான் சரி என தோன்றியது அவருக்கு. அவர் சொன்ன கதை: சகரர் என்ற சக்கரவர்த்தி பாரத நாட்டை ஆண்டபோது இந்திரனை நோக்கி தவம் செய்தார். இந்திரன் அவருடைய தவத்திற்கு மகிழ்ந்து நவநிதிகள் எனப்படும் ஒன்பது நிதிகளை அன்பளிப்பாக அளித்தார். சகர சக்கரவர்த்திகளுக்கு அறுபதினாயிரம் பிள்ளைகள் பிறந்தனர். சகரர்கள் என்று அவர்களுக்கு பெயர். சகரர்கள் பெரியவர்களாக ஆனவுடன் உலகை சுற்றி வந்தனர். இமயமலையின் உச்சிக்கு சென்றனர். அங்கே அவர்களுடைய முன்னோர் ஒரு கோயிலை கட்டியிருந்தனர். அந்த கோயிலை சுற்றி அகழி வெட்ட வேண்டும் என விரும்பினார். ஆகவே தம்முடன் கொண்டு வந்திருந்த தண்டாரத்தினால் ஆழமான அகழிகளை தோண்டினர். அந்த அகழியோ நாகலோகம் வரை ஆழ்ந்து இருந்தது. கங்கையை கொண்டு வந்து அந்த அகழியில் பாய்ச்சினார்கள். கங்கையின் நீர் ஆழமான அகழியில் பாயவே பாதாள லோகம் வரை பாய்ந்து பாதாளத்தில் இருந்த நாகர்களை அது துன்புறுத்தியது. நாகராஜன் சினம் கொண்டு சகர குமாரர்களை சாம்பலாக்குமாறு செய்தான். தமது பிள்ளைகள் இறந்து போனதை அறிந்த சகர சக்கரவர்த்தி தன் பேரனான பகீரதனை அழைத்து கங்கை வெள்ளத்தை கடலில் கலக்குமாறு செய்ய கட்டளையிட்டான். சுந்தரமூர்த்தி இந்த கதையை கவனமாக கேட்டார். சிற்பமாக செதுக்க ஏற்ற கதை என்பதை புரிந்து கொண்டார். மாமல்ல சக்கரவர்த்தியிடம் இதை குறித்து அவர் விவாதித்தார். சிற்பியாரே, சைவ பெரியார் நாவுக்கரச சுவாமிகள் கூட பகீரதன் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த கதையை கூறினார். அவர் கூறியது கிட்டத்தட்ட இதை போலவே உள்ளது என மாமல்ல சக்கரவர்த்தி கூறினார்.
நாவுக்கரசர் பாடிய பாடலை பாடியும் காட்டினார். சிற்ப தொகுதி உருவாக ஆரம்பித்தது. தர்மசேனரை சந்திக்க விரும்பினார் மாமல்லர். ஆனால் தர்மசேனர் வரவில்லை. சிற்பம் பூர்த்தியான பிறகு சுந்தரமூர்த்தியை பாராட்டிவிட்டு வடக்கே சென்றவர்தாம். அந்த நினைவு சுந்தரமூர்த்திக்கு இப்போது வந்தது. அவரது பாதங்களில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்தார் சுந்தரமூர்த்தி. தர்மசேனரோ பரபரப்புடன் அவரை தூக்கி நிறுத்தி, என்ன காரியம் செய்தாய் சுந்தரமூர்த்தி? என் பாதங்களில் நீ விழலாமா என்றார். அவரோ விம்மம் குரலில், நீங்கள் தவ முனிவர்கள், கற்றறிந்தவர்கள். உங்களுடைய தொடர்பு இருந்த போதே நான் மகிழ்ச்சியுடன் இருந்தேன். தங்களை காணாத போது என்னுடைய கலையே மறைந்து விட்டது போன்ற நிலை. சுவாமி, சகர சாகரர்கள் கதையை உருவாக்கிய பிறகு சிற்பமே செய்யவில்லை. பல்லவ நாட்டில் இப்போது பஞ்சம் தாண்டவம் ஆடுகிறது. எனது நண்பருடைய கிராமமே பாழாகி கிடக்கிறது. அவரை காணவில்லை. என்ன செய்வேன் நான் என்றார் சுந்தரமூர்த்தி. கவலைப்படாதீர்கள் சிற்பியாரே, நீங்கள் மகா மேதை. உங்கள் கைவண்ணத்தை பாராட்டக்கூடியவர்கள் பல்லவ நாட்டில் இல்லை என அவரை தேற்றினார். தலை நிமிர்ந்தார் சுந்தரமூர்த்தி. என்ன சொன்னீர்கள்? என் கைவண்ணத்தை பாராட்டக்கூடியவர்கள் பல்லவ நாட்டில் இல்லையா? ஏன் இல்லை? மாமல்லருக்கு பிறகு அவர் பெயரையே கொண்ட நரசிம்மர் பிறந்து விட்டார். இளவரசராக திகழும் நரசிம்மருக்கு கலைதான் உயிர். அஜந்தாவுக்கு போய் வந்திருக்கிறார். அந்த பிரவாத அதிசய பெண்ணை பார்ப்பதற்காக அவர் காடு மலையெல்லாம் கடந்து சென்று வந்தார். அந்த அதிசயங்களை பல்லவ நாட்டிலும் கொண்டு வர வேண்டுமாம். இன்று காலையிலே என் குடிலை தேடி வந்துவிட்டார் என பெருமிதத்துடன் கூறினார். பிக்ஷு ஒரு கணம் திடுக்கிட்டார். பல்லவ இளவரசர் அஜந்தாவுக்கு சென்று வந்தாரா? ஒருவரும் அறியாத ரகசியத்தை இந்த சிற்பி வெளிப்படுத்தி விட்டாரே. சாளுக்கிய நாட்டு ஒற்றர்கள் உறங்குகிறார்களா என எண்ணினார் அவர். அதை புலப்படுத்திக் கொள்ளாமல், சிற்பியாரே, கலை வளர்வதற்கு ஏற்ற இடம் சாளுக்கிய நாடுதான். சிற்பமும் சித்திரமும் அங்கே கொஞ்சுகிறது. உங்களை போன்றவர்களுக்கு அங்கே சிறந்த வரவேற்பு இருக்கும் என்றார். சிறிது நேரம் அங்கே மௌனம் நிலவியது. பிறகு பிக்ஷுவே பேச்சை தொடங்கினார். சுந்தரமூர்த்தி, உமக்கு தெரியும் நான் அரசியலுக்கு அப்பாற்பட்டவன் என்பது. ஆனால் அஜந்தாவில் உள்ள வண்ண சித்திரங்களை பார்த்த பிறகு எனக்கு உமது நினைவுதான் வந்தது. புத்த பிரானின் வண்ண ஓவியம் ஒன்றே அங்கே பார்த்தேன். கருணை ததும்பும் விழிகள், அந்த நெடிய தோற்றம், அது ஒன்று போதுமே. அவரது ஆடையின் வண்ணத்தை புகழ்வதா? புன்சிரிப்பு நிறைந்த இதழின் செம்மையை புகழ்வதா? அவர் அருகே நிற்கும் அந்த பூர்வ ஜென்ம துணைவியையும் சித்திரமாக தீட்டியுள்ள விதத்தை புகழ்வதா? சுந்தரமூர்த்தி, தங்களை அந்த குகை மண்டபத்தில் நான் நினைத்து கொண்டேன்.
சிறிது நேரம் மௌனம் நிலவியது. பிறகு, சுந்தரமூர்த்தி, அஜந்தாவில் இதுவரை குடையப்பட்டுள்ள குகைகளில் தீட்டப்பட்டுள்ள வண்ண வண்ண ஓவியங்களை பார்த்தபோது நீங்கள் கட்டாயம் அந்த சித்திரங்களை எல்லாம் காண வேண்டும் என்ற ஆர்வம் தோன்றியது. தேவேந்திரனுடைய தோற்றமும் பறக்கும் கந்தர்வர்களுடைய தோற்றமும் யானைகளும் குழந்தைகளும், ஆகாகா சுந்தரமூர்த்தி, நீங்கள் எப்போது அதையெல்லாம் காணப்போகிறீர்கள் என ஆவலுடன் கூறி நிறுத்தினார். சுந்தரமூர்த்தியின் அகமும் முகமும் மலர்ந்தது. சுவாமி, நான் பிறவி எடுத்து என்ன பயன்? இளம் வயதில் இருந்த உடல் பலம் இப்போது இல்லை. உற்சாகம் உள்ளத்தில் இருக்கிறது. என்ன பயன்? அது கிடக்கட்டும். அஜந்தாவில் சித்திரம் மட்டும்தான் உண்டா சுவாமி? சிற்பங்கள் இல்லையா என கேட்டார். துள்ளி எழுந்தவர் போல பிக்ஷு, ஏன் இல்லை? குகைகளை குடைந்த விதங்கள் ஒன்றே போதும். பெரிய குகையின் முக அமைப்பின் சிறப்பை என்னவென்று சொல்வேன்? போதிசத்துவரின் சிற்ப அழகை வர்ணிப்பதா? அவரது கம்பீர தோற்றத்தை வர்ணிப்பதா? சுந்தரமூர்த்தி, ஓர் அமர சிற்பத்தை கண்டேன். புத்த பிரானின் கடைசி நாட்களை தெரிவிக்கும் அந்த சிற்பியின் உயர்வை எப்படி வர்ணிப்பேன் நான்? மகான் புத்தர் நீண்டு படுத்திருக்கிறார். அவருடைய மறைவு குறித்து அனைவரும் கண்ணீர் விடுகிறார்கள். அவரது ஜீவன் முக்தியடைய மேல் உலகத்திற்கு புறப்படுகிறது. ஆகா, அதை நான் எப்படித்தான் வர்ணிப்பேன் என்றார். சுந்தரமூர்த்தி மீண்டும் பரபரப்புடன், சுவாமி, என் வாழ்நாளில் நான் அந்த சிற்பங்களை காண்பேனா என ஏக்கத்துடன் கேட்டார். நிச்சயம் நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள் என்றார் பிக்ஷு. என் மகளுக்கு திருமணத்தை செய்து வைத்து விட்டால் நான் உடனே புறப்பட்டு விடுவேன் என்றார் சுந்தரமூர்த்தி. தங்கள் மகளுக்கா? சிறு பெண், அவளுக்கு என்ன அவசரம்? தங்கள் மகளையும் துணைக்கு அழைத்துச் செல்லுங்கள். தங்களுக்கு துணையாக அங்கே ஓவியர் ஒருவர் தன் மனைவி மகளுடன் இருப்பார் என்றார் பிக்ஷு. தர்மசேனர் எழுந்து நின்றார். சுந்தரமூர்த்தி, நீங்கள் களைப்புடன் இருக்கிறீர்கள். இந்த தனிக்காட்டில் உணவு வசதி எதுவும் இல்லாமல் எப்படி வாழ்கிறீர்களோ என்றார். எனது நண்பர் வீட்டிற்கு அரிசி வாங்கி வர சென்றேன். அந்த கிராமமே பாழ்பட்டு கிடக்கிறது. என் நண்பரை காப்பாளிகர்கள் கூட்டம் தூக்கி சென்று விட்டதாம். என்ன ஒரு அக்கிரமம், கேட்பதற்கு ஆள் இல்லை என சொல்லிவிட்டு பெருமூச்சு விட்டார் சுந்தரமூர்த்தி. அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன். கேட்க ஆளில்லை. பல்லவ நாட்டில் ஆட்சி முறை சீர்குலைந்து விட்டது. கலையை யார் வளர்க்கப் போகிறார்கள்? அதனால் தான் சொல்கிறேன் என்று கூறி நிறுத்தினார். தாங்கள் என்ன சொல்கிறீர்கள் என சுந்தரமூர்த்தி கேட்டார். பிக்ஷு எழுந்து வெளியே சென்றார். திரும்பி வரும்போது சிறு மூட்டையை சுமக்க முடியாமல் சுமந்து வந்தார்.
சிற்பியாரே, இதோ அரிசி, பருப்பு, நவதானியங்கள் நான்கு நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும். பசியை போக்கிக் கொள்ளுங்கள், நான் பிறகு வருகிறேன் என்று புறப்பட்டார். சுந்தரமூர்த்தி அவருடன் பின்தொடர்ந்து, சுவாமி, பல ஆண்டுகளுக்கு பிறகு தங்களை சந்திக்கிறேன். என் வீட்டில் பிச்சை ஏற்று செல்ல வேண்டும். என் மகள் கணத்தில் சமைத்து விடுவாள். அதுவரை தங்களுடன் பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கின்றன என்றார். பிக்ஷுவும் புன்முறுவலுடன், எனக்கும் தான் பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் உள்ளன. நான்கு நாட்கள் கழித்து பேசுவோம். அதற்குள் தங்கள் மனதை திடப்படுத்தி வையுங்கள் என்றார். என் மனதின் திட சக்தியை சொல்ல வேண்டுமா? எதற்கு திடப்படுத்திக் கொள்ள வேண்டும்? அதை சொல்லுங்கள் என்றார் சிற்பி. சுந்தரமூர்த்தி, நான்கு நாள் கழித்தவுடன் நான் அஜந்தா பயணம் செல்கிறேன். என்னுடன் வருகிறீர்களா என கேட்டார். கரும்பு தின்ன கூலியா? இப்போதே வருகிறேன் என குதூகலத்துடன் கூறினார் சுந்தரமூர்த்தி. இல்லை இல்லை, நன்றாக யோசனை செய்யுங்கள். அஜந்தா பயணம் சாதாரணமானது அன்று. உடனே திரும்பிவிட முடியாது. அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றார் தர்மசேனர். ஒரு மாதம் ஆகுமா? கேட்டார் சிற்பி. அதற்கும் மேலாகலாம். ஒரு வருடம்? அதற்கும் மேலாகலாம். ஆகட்டும். ஸ்வர்க்கத்திற்கு சென்றவர்கள் திரும்பும் நாளை எதிர்பார்ப்பார்களா? ஓ, அப்படியென்றால் என் திட்டத்தை நீங்கள் ஏற்கிறீர்களா? உங்கள் திட்டம் என்ன சுவாமி? தங்களுக்கு நிரந்தரமான பணி ஒன்றை சாளுக்கிய நாட்டில் அளிப்பது. பிக்ஷு கூறிய இந்த வார்த்தையை கேட்டு சுந்தரமூர்த்தி திடுக்கிட்டார், திகைத்தார். என்ன சிற்பியாரே, அமைதியாகி விட்டீர்கள்? என்ன முடிவு? சிற்பியின் முகத்தில் ஏற்பட்ட மாறுதலுக்கு பொருள் அறிய முடியவில்லை. சிறிது நேரம் யோசித்த சிற்பி, நான் தங்களுடன் வருகிறேன் சுவாமி. அஜந்தாவை பார்த்துவிட்டு உயிரை விட்டு விடுகிறேன் என உணர்ச்சி வசப்பட்டு கூறினார். அதே சமயம் மரகதம் வீட்டிற்குள் இருந்து பரபரப்புடன் ஓடி வந்தாள். பிக்ஷுவை பார்த்து கோபத்துடன், சுவாமி, என் தந்தையின் மனதை நீங்கள் கலைத்து விடாதீர்கள். அவர் எங்கும் வரமாட்டார். கருணை கூர்ந்து இங்கிருந்து போய்விடுங்கள் என்றாள். தன் மகளை சுட்டெரிப்பவர் போல பார்த்த சுந்தரமூர்த்தி, சுவாமி, என் மகள் அறியாமல் சிறு குழந்தை போல பேசுகிறாள். நான்கு நாட்களில் நான் ஆயத்தமாகி விடுவேன். என்னை அழைத்து போக மறந்து விடாதீர்கள் என்றார். பிக்ஷு புன்முறுவலுடன், சிற்பியாரே, நான்காம் நாள் மாலை இங்கு வருவேன். என்னுடன் வருவதானால் வாருங்கள். இல்லாவிடில் எனக்கு ஏதும் கவலை இல்லை. நஷ்டம் சாளுக்கிய நாட்டிற்கு அன்று, தங்களுக்குத்தான் என்றார். நான்கு நாட்கள் கழித்து நீங்கள் வரவே வேண்டாம் என கூவினாள் மரகதம். மேலும் ஏதோ சொல்ல வாயெடுத்த அவளது வாயை சுந்தரமூர்த்தி அழுத்தி பொத்தினார். பிக்ஷு தர்மசேனர் கையை வீசியவாறு சென்று கொண்டிருந்தார். மூன்று நாட்கள் சென்றன. நான்காவது நாள் காலை விடிந்தது.
இத்துடன் முதல் பாகம் முடிந்தது. இரண்டாவது பாகம், அத்தியாயம் ஒன்று. எதிரே வந்தவள். சில நாட்களாகவே தேவசோமை யாருடனும் பேசாமல் எதிலும் பிடித்தம் கொள்ளாமல் அலைந்து கொண்டிருந்தாள். அலைவது என்பது அவளுக்கு கைவந்த கலை. காடு, மலை, மேடு, தோட்டம், நீர்நிலை, கடற்கரை என சுற்றாத இடமே இல்லை. காபாலிகை என்பதால் அவளை ஏன் என கேட்பவர்கள் யாரும் இல்லை. சத்தியசோமனும் தேவசோமையும் நினைத்த இடத்திற்கு போவார்கள், கிடைத்ததை உண்பார்கள். என்றாலும் கூட காபாலிகர் தலைவரிடத்தில் அவர்களுக்கு பயபக்தி உண்டு. அவர் கூறியதை நிறைவேற்ற துடிப்பார்கள் இருவரும். அதிலும் சத்தியசோமனை விட தேவசோமை எந்த காரியத்தையும் உடனுக்குடனே முடித்து விடுவாள். அதனால் காப்பாளிகர்கள் கூட்டத்தில் சத்தியசோமனுக்கு தேவசோமைக்கும் மிகுந்த மதிப்பு இருந்தது. மேலும் தேவசோமை பிறவியிலேயே துடுக்கு மிகுந்தவள். காப்பாளிக மத கட்டுப்பாட்டை முழுவதுமாக உணர்ந்தவள். என்றாவது ஒரு நாள் காப்பாளிக வடிவில் உள்ள சிவபெருமானை கண்கூடாக கண்டுவிட முடியும் என்ற நம்பிக்கை மிகுந்தவள். சத்தியசோமனுடைய அழகில் மயங்கித்தான் அவனை கணவனாகவே ஏற்றுக்கொண்டாள். ஆனால் அவளுடைய உணர்ச்சிகளுக்கு சத்தியசோமனால் ஈடு கொடுக்க முடியவில்லை. நடனமாடுவதிலும் ஊர் சுற்றுவதிலும் சுடுகாட்டில் நடுநிசையில் தவம் செய்வதிலும் அவளுடைய வேகத்தை அவனால் பின்பற்ற முடியவில்லை. திடீரென ஒரு நாள் திருக்கழுக்குன்றம் போக வேண்டும் என அவனை அழைப்பாள். இன்று வேண்டாமே சோமை, வருகிற திங்கட்கிழமை போகலாமே என்பான். அவளோ பிடிவாதமாக அன்றே புறப்பட வற்புறுத்துவாள். கழுக்குன்ற மலை மீது ஏறி மறுசருவில் இறங்கி பச்சிலை ஒன்றை மடி நிறைய பறித்து வருவாள். அந்த பச்சிலை படுகாயங்களை ஆற்றிவிடும், ரணத்தை உடனே சரி செய்துவிடும். உனக்கு எதற்கு பச்சிலை என சத்தியசோமன் கேட்பான். ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் உள்ள ஆதுரசாலைக்கு வேண்டுமென வைத்தியநாத வைத்தியர் கேட்டார் என்பாள். நீ ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு போனாயா என கோபமாக கேட்பான் சோமன். ஆமாம், போனால் என்ன? அத்திகிரிக்கோ உலகளந்த பெருமாள் கோவிலுக்கோ போனால் என்னை கண்டித்து கேட்பது நியாயம் என சொல்வாள். ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் நாவுக்கரசர் வந்த பிறகு பெரிய மாறுதல் ஏற்பட்டு வருகிறது. பாசுபதர்களையும் காப்பாளிகர்களையும் கோவிலில் உள்ளவர்கள் இப்போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெறுக்கிறார்கள். குளித்து விட்டுதான் வரவேண்டுமாம், சுடுகாட்டிற்கு நினைத்த போதெல்லாம் போகக்கூடாதாம். இவர்களின் கட்டளை விசித்திரமாக இருக்கிறது. நம்மை வரக்கூடாது என சொல்வதற்கு இவர்களுக்கு என்ன உரிமை தேவசோமை என கூறுவான்.
தனது விழிகளை அகல விரித்து அப்போதுதான் அதை புரிந்து கொள்பவள் போல, ஓ, அப்படியா சொல்கிறார்கள்? எனக்கு தெரியாமல் போய்விட்டதே. ஏகாம்பரர் கோவிலில் இருப்பவரும் சிவபெருமான் தானே? வைணவர்கள் கூறுவது போல மாமரத்தடியில் வாழ்பவர் என்றாலும் அவனும் தலைமாலையை அணிபவன் தானே? அப்படியா அவர்கள் சொல்லிவிட்டார்கள்? இப்போதே போய் கேட்போம். இந்த மூலிகைகளை அவர்களுக்கு கொடுக்க மாட்டேன். தர்மசேனர் என்ற பிக்ஷு கேட்டிருக்கிறார். வா வா, இப்போதே நாம் காஞ்சிக்கு போவோம் என்பாள் தேவசோமை. ஏண்டா இதை சொன்னோம் என தோன்றிவிடும் சத்தியசோமனுக்கு. ஓ, தர்மசேனருடன் உனக்கு பழக்கம் உண்டா? ஏகாம்பரேஸ்வரர் கோவில் ஆதூர சாலைக்காவது தரலாம். இந்த புத்த பிக்ஷுக்கு அதுவும் தரக்கூடாது. பச்சிலையை அவர் சாளுக்கிய நாட்டிற்கு அனுப்பிவிடுவார் என்பான். ஏன் அனுப்பினால் என்ன? அவர் காஞ்சியில் ஆதூர சாலை ஏற்படுத்தி இருக்கிறார். அரசாங்க உதவி இப்போது இல்லை. ஏழை எளியவர்களுக்கு இலவசமாக மருந்து தருகிறார். அவருக்கு உதவியாக இருக்கட்டுமே இந்த மூலிகை என கூறும் சோமை உடனே காஞ்சிக்கு புறப்படும்படி அவனை வற்புறுத்துவாள். தேவசோமையும் சத்தியசோமனும் இவ்வாறு பல முறை கருத்து வேற்றுமை கொண்டு இயங்கினாலும் கூட காபாலிக சமய சம்பிரதாயங்களை என்றென்றும் அவர்கள் விட்டு கொடுக்க மாட்டார்கள். மது அருந்திய மயக்க நிலையில் கூட ஈசன் திருநாமத்தை மறக்க மாட்டார்கள். குருவின் கட்டளை வந்துவிட்டால் அதை நிறைவேற்றுவதில் இருவரும் உயிரை தியாகம் செய்யவும் தயங்க மாட்டார்கள். வானம் பொய்த்து மழை பெய்யாது போய் பஞ்ச நிலை ஏற்பட்ட அந்த சமயத்தில் குருவின் கட்டளை வந்தது. நரபலியிடுவதற்கு அழகிய இளைஞன் ஒருவன் வேண்டும் என்று. காப்பாளிகர்கள் சுற்ற ஆரம்பித்தார்கள். தேவசோமையும் சத்தியசோமனும் அழகிய இளைஞனை தேடி அலையத் தொடங்கினர். அப்போதுதான் அவர்களுக்கு குமாரதேவன் கிடைத்தான். குமாரதேவனின் இளமை தேவசோமையை பெரிதும் கவர்ந்தது. அவள் உள்ளத்தில் புரிய முடியாத உணர்ச்சி ஏற்பட்டது. குமாரதேவனை ஒரு முறை ஆற தழுவ வேண்டும் என்ற துடிப்பு அவளுக்கு ஏற்பட்டது. அவனை பலி கொடுக்கப் போகிறார்கள் என்பது அவளுக்கே பிடிக்காத ஒன்றாக போய்விட்டது. அவனது உடலில் ஏற்பட்ட காயம் மட்டும் இல்லாதிருந்தால் அவனை பலி கொடுத்திருப்பார்கள். குருவின் கட்டளையை நிறைவேற்றுவதா அல்லது தனது மனதின் உள் அந்தரங்கம் கூறுவது போல குமாரதேவனை தப்புமாறு செய்து எங்காவது அழைத்து கொண்டு ஓடிவிடுவதா? பலி கொடுக்கும் முதல் நாள் தேவசோமை எங்கோ சென்று விட்டாள். எப்படியாவது குமாரதேவனை போன்ற ஓர் அழகனை தேடி பிடித்து குருதேவர் எதிரே நிறுத்திவிட்டு குமாரதேவனையும் அழைத்து கொண்டு வேறு எங்காவது ஓடிவிடுவது என்பது அவளுடைய திட்டம். இளைஞனை தேடி அலைந்தாள். இரவு வந்து விட்டது. இந்நேரம் குமாரதேவனை பலியிட்டிருப்பார்கள் என எண்ணும் போதே அவளுக்கு அழுகை தாங்கவில்லை. தன் தலையிலே அடித்து கொண்டாள். கழுத்து மாலையை பித்து கொண்டாள். மண்ணில் படுத்து புரண்டாள். எழுந்து பித்து பிடித்தவள் போல ஓடினாள்.
கரிய இருளில் வழி சரியாக தெரியவில்லை. எங்கெங்கோ ஓடினாள். பாறைகள் தடுக்கி விழுந்தாள். புதரில் உள்ள கூர்மையான முள்கள் அவளுடைய உடலின் பல பாகங்களையும் கீறி ரத்தம் கசியுமாறு செய்தன. எங்கெங்கோ நடந்தாள். சிறு பாறையின் மீது ஏறினாள், இறங்கினாள். அவளுக்கு தாகத்தால் நா வறண்டது, உடல் தளர்ந்தது, கால்களோ தள்ளாடின. களைப்பு மிகுந்தது. துவண்டு போய் அங்கேயே படுத்து விட்டாள். எவ்வளவு நேரம் உறங்கி இருப்பாளோ? விழித்து எழுந்த போது கிழக்கே கதிரவனின் பொன் ரேகைகள் தோன்ற ஆரம்பித்து விட்டன. லேசான குளிர் இருந்தது. கீழே சாய்ந்து கிடந்த புல்லின் மீது அவள் உடல் தழுவிய போது இதுவரை தோன்றாத சோக உணர்ச்சி ஏற்பட்டது. சுற்றுமுற்றும் பார்த்தாள். அவள் உடல் சிலிர்த்தது. இரண்டு காரணங்கள். இன்னும் சிறிது அவன் நகர்ந்திருந்தாலும் கீழே பெரும் பள்ளத்தில் வீழ்ந்திருப்பாள். பெரிய பாறை அது. அந்த பாறையின் கீழே பெரும் பள்ளத்திற்கு அப்பால் அவள் கண்ட காட்சி. மரத்தடியில் இளைஞன் ஒருவனும் ஓர் இளம் மங்கையும் அமர்ந்திருந்தார்கள். தேவசோமை தன் கண்ணை கசக்கிக் கொண்டு பார்த்தாள். துள்ளி எழுந்து அமர்ந்தாள். ஹோவென்று கூவ வேண்டும் போல தோன்றியது அவளுக்கு. பலி கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அதே இளைஞன். இவன் இவன் எப்படி இங்கே வந்தான்? அதிகாலை வேளையில் இந்த வனாந்திரத்தில் அமர்ந்திருக்கிறானே. அவன் அருகே கூட அவள், அட, அதே நாட்டிய மங்கை சந்திரமாலா. தேவசோமையின் உடலில் ஒருவித உணர்ச்சி ஏற்பட்டது. அப்படியே குதித்து அந்த இடத்திற்கு ஓடிவிடலாமா என்று பரபரப்பு ஏற்பட்டது. தான் காண்பது கனவா நனவா என மீண்டும் ஒரு முறை நோக்கினாள். அந்த காலை இளம் பொழுதின் பொற்கிரணங்கள் பொய் சொல்லாது. அவை குமாரதேவனையும் சந்திரமாலாவையும் தெல்ல தெளிய புலப்படுத்தின. குமாரதேவன் காபாலிகர்களின் பிடியிலிருந்து தப்பியவன் ஓடி வந்த போது தடுக்கி விழுந்தான் என்றோ சந்திரமாலா மயங்கி கிடப்பதை உணர்ந்தான். இருள் பிரியவில்லை. அவளை மெல்ல உலுக்கினான். மூச்சு மட்டுமே வந்து கொண்டிருந்தது. பாதமும் நெற்றியும் சில்லென்று இருந்தன. பாதத்தை பலம் கொண்ட மட்டும் தேய்த்தான். நெற்றியை தன் கரங்களால் தேய்த்தான். அவள் கண் விழித்தாள். அவளது முகத்தையே குமாரதேவன் சற்று நேரம் உற்று நோக்கி கொண்டிருந்தான். எழுந்திருக்க முயன்றாள் அவள். குமாரதேவன் சைகை காட்டினான். களைப்பாக இருந்தால் இன்னும் சிறிது நேரம் இப்படியே படுத்திருக்கலாம். ஆனால் நான் உன்னருகே இருக்க முடியாது என்றான். உடனே எழுந்து விட்டாள் சந்திரமாலா. நீங்களா என கூறியவளுடைய முகத்தில் நாணம் படர்ந்தது. அந்த இளங்காதை பொழுதில் அது நன்றாகவே தெரிந்தது. ஆம், நானேதான். இவ்வளவு சீக்கிரத்தில் உன்னை இரண்டாவது முறையாக சந்திக்க முடியும் என நான் எதிர்பார்க்கவில்லை. அதிகம் பேசிக் கொண்டிருக்க எனக்கு நேரமும் இல்லை. அவர்கள் தொடர்ந்து வந்து விடுவார்கள் என பரபரப்புடன் கூறினான் குமாரதேவன். அவள் பாதங்களும் நெற்றியும் மீண்டும் அவன் ஸ்பரிசம் படாதா என ஏங்கின.
என்னை காப்பாற்றினீர்கள், அதற்கு எப்படி நன்றி கூறுவது என தெரியவில்லை என உதடுகளில் நாணம் தவழ பேசினாள். இப்போது காப்பாற்றியதற்கு நன்றியா? இல்லை முன்பு காப்பாற்றியதற்கு நன்றியா? இப்போது நான் ஒன்றும் உனக்கு செய்துவிடவில்லை. நீ களைப்பாக இருக்கிறாய். ஒரு வாய் தண்ணீர் கொண்டு வரக்கூட எனக்கு முடியவில்லை என்றான் குமாரதேவன். முன்பு பெரும் ஆபத்தில் இருந்து காப்பாற்றினீர்கள். ஒரு சொல் கூட சொல்ல முடியாமல் போய்விட்டது. தங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றவே நான் வந்தேன் என்றாள் சந்திரமாலா. என்னை காப்பாற்ற வந்தாயா என ஆவலுடன் கேட்டான் குமாரதேவன். அவளது அழகு அவனை கவர்ந்தது. லேசான பய உணர்வு அவளது உடல் நடுக்கம் மூலம் தெரிவதை அவன் உணர்ந்தான். சிரிப்புதான் வந்தது. ஏன் சிரிக்கிறீர்கள்? அலங்கோல நிலையில் நான் இருக்கிறேன் என்றா என கூறிய அவள் ஆடையை சரிப்படுத்திக் கொண்டாள். அதற்காக சிரிக்கவில்லை. உன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அந்த இரவில் ஓடினாயே, இப்போது என்னை காப்பாற்ற வந்தேன் என்கிறாய். உன் உடலில் இன்னும் நடுக்கம் குறையவில்லை. அதை நினைத்து சிரித்தேன் என்றான் குமாரதேவன். ஆம், தங்கள் உயிரை காப்பாற்ற வந்தேன். தங்களை காப்பாளிகர்கள் கவர்ந்து சென்று விட்டனர் என்பதை அறிந்தவுடன் நானும் வல்லபனும் ஓடி வந்தோம் என்றாள் சந்திரமாலா. யார் வல்லபன்? அவர் நாட்டிய குழுவை சேர்ந்தவர். காப்பாளிகையைப் போல வேடமணிந்து தங்களின் இருப்பிடம் தேடி வந்தேன். அந்த பொல்லாத கூட்டத்திலிருந்து எப்படி நீங்கள் தப்பினீர்கள்? சந்திரமாலாவுக்கு புது தெம்பு வந்தது. சற்று நெருங்கி அமர்ந்தாள். என்னை நீங்கள் மறந்து விட்டீர்களே என கேட்டாள். ஓவியம் பயில வந்த குமாரதேவன் என்று அவனை தவறுதலாக எண்ணிக்கொண்டாள் அவள். குமாரதேவனுக்கு அந்த சம்பவம் தெரியாது. அந்த கிராமத்தில் பிக்ஷுவிடமிருந்து காப்பாற்றிய சம்பவத்தை அவள் குறிப்பிடுகிறாள் என அவன் எண்ணிக்கொண்டான். எப்படி மறக்க முடியும் என மெல்ல கூறினான் குமாரதேவன். சந்திரமாலாவுக்கு களைப்பு முழுவதும் ஓடிவிட்டது. அந்த விரதபங்கம் என்னால் தானே நேர்ந்தது. தங்களை என் தந்தை கோபித்துக் கொண்டார். நீங்கள் போன பிறகு எனக்கு உறக்கமே வரவில்லை. என் தாயிடம் கதறி அழுதேன் என அவள் கூறிய போது குமாரதேவன் குறுக்கிட்டு, தந்தை கோபித்துக் கொண்டாரா? தாயிடம் கதறி அழுதாயா என கேட்டான். ஆமாம், தங்களுக்கு வேடிக்கையாக இருக்கிறது அல்லவா? பல நாட்கள் நான் உண்ணவும் இல்லை, உறங்கவும் இல்லை. சோகமே வடிவாக அமர்ந்து விட்டேன். சிறிது நாட்கள் கழிந்தவுடனே சாளுக்கிய தலைநகரான வாதாபியிலிருந்து வீரர்கள் வந்தனர். என் தந்தை மீது குற்றம் சாட்டினர். அவரை வாதாபிக்கு அழைத்து சென்று விட்டனர். நானும் தாயும் திக்கற்றவர்களா ஆனோம் என கூறும்போது அவள் சற்றே விம்மினாள்.
அங்கிருந்து பல்லவ நாட்டிற்கு வந்தீர்களே, எங்களை பற்றிய நினைவு தங்களுக்கு இருந்ததா? என்னை காஞ்சிபுரம் அழைத்து செல்வதாக எனக்கு வாக்களித்திருந்தீர்களே, அதை நிறைவேற்றினீர்களா என கண்ணீர் விட்டு கேட்டாள். மீண்டும் திகைத்தான் குமாரதேவன். பிறகு நடந்த சம்பவத்தின் ஆதி அந்தத்தை புரிந்து கொண்டான். அவனுக்கு மேலும் அடக்க முடியாத சிரிப்பு வந்தது. என்னை தவறாக நினைத்து விட்டாய் சந்திரமாலா என்று குமாரதேவன் கூறி சற்று நகர்ந்து அமர்ந்தான். நான் தவறாக நினைக்கவில்லை. காஞ்சி வந்த பிறகு தங்களுக்கு பல முக்கியமான வேலைகள் இருந்திருக்கும், அதனால் மறந்திருப்பீர்கள் என்றேன். மற்றபடி தங்களை தவறாக நினைக்கவில்லை. ஆனால் தூரிகை பிடித்த கரங்கள் எவ்வாறு எதிரிகளை வீழ்த்தக்கூடிய சக்தி படைத்தன? பல மாதங்களுக்கு முன்பு பார்த்ததை விட நீங்கள் இப்போது மிகவும் மாறி இருக்கிறீர்கள். இதயத்தில் மாறாது இருந்தால் அதுவே போதும் என கூறிய சந்திரமாலா இப்போது அவன் அருகே நகர்ந்து அமர்ந்தாள். குமாரதேவன் எழுந்து நின்றான். மாலா, என்னை பொறுத்தருள். நீ நினைப்பது போல நான் ஓவியன் அல்லன் என்றான். அதை கேட்டு திடுக்கிட்டாள் சந்திரமாலா. என்ன சொல்கிறீர்கள்? அஜந்தாவுக்கு வந்தது, என்னை சந்தித்தது எல்லாம் மறந்து விட்டீர்களா என மேலும் விம்மினாள். சந்திரமாலா, மிகவும் ஆபத்து நிறைந்த காலை வேளையில் நாம் இருக்கிறோம். உன்னை விட எனக்கு ஆபத்து அதிகம். நான் பலிபீடத்திலிருந்து தப்பிவிட்டேன். என்னை தேடி காப்பாளிகர்கள் கூட்டமே ஓடி வந்து கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில் உன்னுடன் நான் வாதாடி கொண்டிருப்பது உயிருக்கே அபாயம். நீ நினைப்பது போல நான் ஓவியன் அல்லன். என் பெயர் குமாரதேவன்தான். ஆனால் ஓவியனின் சகோதரன் நான். நாங்கள் இருவரும் இரட்டையர்கள். ஒருவன் கலைஞன், நான் வீரன். ஆனால் கலை எனக்கு விரோதி என்று உன்னை சந்தித்து எதேச்சையாக உன்னை காப்பாற்றினேன். ஆனால் நான் சிக்கிக் கொண்டேன். மரணத்தின் பிடியிலிருந்து விடுபட்டு ஓடி வந்துவிட்டேன். நான் உன் காதலன் அல்லன். இப்போது இருவருமே இந்த இடத்திலிருந்து ஓட வேண்டும். பிறகு உனக்கு வேண்டியவற்றை நான் கவனிக்கிறேன். உன்னால் நடக்க முடியாவிட்டால் நீ இங்கேயே இருந்து கொள். அவர்கள் உன்னை ஒன்றும் செய்துவிட மாட்டார்கள். நான் அருகில் உள்ள ஊருக்கு சென்று துணைக்கு ஆட்களை அழைத்து வரும் வரை இதே மரத்தடியில் இரு என கூறி புறப்பட எத்தனித்தான். அவன் எதிரே வந்து நின்றாள் தேவசோமை. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம். நன்றி.